வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவக்கிரகங்களையும் கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க காலச்சக்கரத்தில் அடிப்படையில் ஆறாவது இடத்திற்குரிய ராசி இந்த கண்ணிராசிங்களுடைய உலக மக்கள் அனைவருக்கும் புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் அறிவை அறிவுரை சொல்ற அளவுக்கு இருப்பாங்க இவர்கள் ஒரு உபயராசி உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் மேகை நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் இந்த கன்னிராசிக்குள்ள அடங்குங்க இவங்க எல்லாம் அப்படின்னாக்கா புதுசு புதுசா வாங்கணும்னு நினைப்பாங்க செய்யணும்னு நினைப்பாங்க கிரியேட்டிவா யோசிப்பாங்க மத்தவங்க போற ரூட்ல இருந்து வேற ரூட்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க செய்யறவங்க சாதிக்கிறவங்க இவங்க எல்லாம் பாத்தீங்க பல ரகசியங்களை உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறவங்க இவங்க கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுதுல சில நேரம் இல்ல பல நேரம் இவங்களுக்கே இவர்களுடைய ஆற்றல் இவர்களுடைய திறமை இவ்வளவு இருக்கானு இவங்களே பார்த்து வேந்துருவாங்க அது என்னவோ தெரியலங்க கண்ணிராசிக்காரங்க கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணி வெடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு போன் பண்ணி மெசேஜ் பண்ணி வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணி இருக்கிறாங்க மத்தவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள் பார்த்தா பயந்து இருப்பாங்க ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க ஆனா இவங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு கிடையாதுங்க எதா இருந்தாலும் சரி வா ஒரு கை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா தில்ல நிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த துறை அந்த துறை அப்படின்னு சொல்லி

அப்படின் பார்த்தா பச்சை ஆரஞ்சு வெள்ளை ஆகிய நேரங்கள் ரொம்ப சாதகமா இருக்கும் இந்த கைக்குட்டையாவது இருக்கிறது உங்களுக்கு லாபத்தை அதிகரிக்க வைக்கும் குறிப்பா உடைகளை அணிவது உங்களை சுத்தி லக்ஷ்மி இப்படி கடாட்சத்தை பெருக்கும் சொல்லலாம் அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பவளம் மற்றும் முத்து ஆகிய இரண்டுமே இவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஆபரண கற்கள் அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா புதனுடைய ஆதிக்கத்துல இந்த ராசிக்காரர்கள் இருக்கிறதால புதன் கிழமை அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லலாம் இந்த நாள்ல முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னாக்கா செய்யலாம் சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கூட இவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் தான் ஆனா செவ்வாய்க்கிழமை இவர்களுக்கு அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடையாதுங்க இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு ரிஷபம் மகர ராசியினர் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப சப்போர்டிவா இருப்பாங்க மீன ராசியும் சப்போர்டிவா இருக்கும் ஆனா இரண்டு கன்னி ராசிகள் சேர்ந்தாங்க கட்டாயம் சண்டைதான் வரும் மிதுனம் துலாம் சிம்ம ராசிக்காரர்கள் நண்பர்களாக இருப்பார்கள் கும்பராசி மேஷ ராசியில இருக்கிறவங்க மூலியமா இவர்களுக்கு பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னாக்கா இந்த பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறீங்க அப்படின்னும் இந்த மாதிரி உங்களுக்கு சாதகமான ராசிகளுடன் பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் செய்யறது ஏகப்பட்ட லாபத்தை பெருக்கி கொடுக்குங்க என்ன குறிச்சு இந்த காலகட்டத்தில் ராசி பார்த்து நட்சத்திரம் பார்த்தா நம்ம கூட பழக முடியும் தொழில் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறது எனக்கு புரியுது இந்த காலம் கிடையாதுங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கால மன்னர்களே தன்னுடைய மந்திரிகள் போர் படை தளபதிகள் ஆலோசகர்கள் மருத்துவர்கள்

சொல்லலாம் <Sessimitation> எப்பயுமே பாக்குறதுக்கு கொஞ்சம் கம்பீரமாவே இருப்பாங்க அது பையனா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலுமே சரி இவங்க கூட இருக்கிற நண்பர்களா இருக்கட்டும் கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும் இவங்களோட பெரியவங்களா இருக்கட்டும் இருக்கட்டும் இவங்க ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டுவாங்க இவங்க பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குன்னு தனியா ஒரு பவுண்டரி போட்டு வச்சுக்கிட்டு அதன்படிதான் நடப்பாங்க எத்தனை பேர் எவ்வளவு ரூல்ஸ் சரி அதை பத்தி இவங்க கவலைப்படுறவங்க கிடையாது இவங்களுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் இருக்கும் அதை என்னைக்குமே பாதுகாப்பாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களுக்கு உடல் ரொம்ப ஹீட்டா அதிகமான சூடோட இருக்கும் உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கு அப்படின்னாக்க உங்களுடைய கையை எடுத்து உங்களுடைய உச்சந்தலையில ஒரு பத்து செகண்ட் வச்சு அந்த சூட்டை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க இவங்க எல்லாம் அடிக்கடி உடலை குளிரைக்கும் உணவுகளை உட்கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்கா இந்த சூட்டால் ஏற்படும் நோய்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க மின்னல் வேகத்துல முன்னணிக்கு வருவதில் பன்னிரண்டு ராசிக்காரர்களில் இணையானவங்க யாருமே இல்ல அப்படின்னு சொல்லலாம் எந்த விஷயமா இருந்தாலுமே சரி இறங்கி நின்னு வேலை செஞ்சு ஒரு சிறப்பான ஆட்டத்தை போட்டு வெற்றி பெறுவதில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க பொதுவா இவங்க எல்லாம் கொஞ்சம் மிடில் கிளாஸ் இருந்தாங்க அப்படின்னாக்கா

காரணமே இல்லாம சந்தோஷமா இருப்பாங்க காணும் அனைத்திலும் மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் பொதுவா இந்த ராசிக்காரங்களா வயது அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுடைய மனசு ரொம்ப இளமையா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க இவங்களுடைய வாழ்க்கையில இளமை பருவத்திலேயே ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஏன்னா இவர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அவரை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை மட்டும் தான் உங்க கிட்ட வச்சிருப்பாரு ஒருவேளை அந்த காதல் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு செட் ஆகாது உங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்கும் அப்படின்னாக்கா எப்பெல்லாம் செவ்வாய் பகவானுடைய சாதகமான காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு வருதோ அப்போ கட் பண்ணி தூக்கி கடாசிடுவார் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் இவங்க எந்த வேலையில இறங்கினாலும் சரிங்க அதை முழு மூச்சோட செய்வாங்க சும்மா ஏதோ கடமையான செய்யாம கண்ணுங்கிறதுமா செய்வாங்க அந்த மாதிரி செஞ்சவங்க எல்லாம் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறாங்க இவங்க எல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட துணி மணிகள் சம்பந்தப்பட்ட இந்த பேச்சு இந்த புத்தகத்துறை ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் செங்கல் மணல் ஜல்லி விற்கிறது இரும்பு சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் ஓட்டுறது இது சம்பந்தமான வேலைகளை செய்வதன் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் கூடவே இந்த மருந்து கடை சுரங்கம் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் ஸ்போர்ட்ஸ் வண்டி வாகனம் ஓட்டுறது இதன் மூலமாவும் இவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும் பொதுவா இந்த ராசிக்காரங்களுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலுமே சரிங்க நான் நேர்மையா தான் சிந்திக்க முயற்சிக்கிறேன் எனக்கு நடக்கிற எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படி நினைக்கிறவங்க நல்லா ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்தவரைக்கும் வெற்றி என்பது முடிவும் இல்ல தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கானது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சு வச்சிருப்பாங்க அதன்படிதான் வாழ்க்கையில நடப்பாங்க எல்லா விஷயத்திலுமே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோல தொட்டதெல்லாம் ஜெயிக்க மூன்று சூட்சமங்களை சொல்வேன் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் துளங்கும் நெச்சதெல்லாம் விளங்குங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும் நான் சொல்றேன் சொல்ற வார்த்தைகள் பழிக்கணும் அப்படின்ட்டு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பயிற்சிக்கும் யாகங்கள் செய்தோம் இப்போ கூட ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி புத்தாண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம் நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க இது என்னுடைய

முடியும் முக்கியமா மூணு ராசிகள் மனசா இருக்கட்டும் புத்தியா இருக்கட்டும் உடல் பலமா இருக்கட்டும் பயங்கர ஷார்ப்பு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படினாக்கா தொண்ணூத்தி சதவீத மக்கள் ஷார்ப்பான மக்களா இருக்கிறாங்க எந்த வேலையா இருந்தாலுமே சரி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி எதுக்குமே பயப்பட மாட்டாங்க சரியான வேலைகளை தயங்காம செய்வாங்க பொதுவா அப்படின்னு எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில காட்டவே மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் சரி எப்பா அது கஷ்டம் பா அப்படின்ட்டு நினைக்கவே மாட்டாங்க வேலமா பார்த்தாக்கா இவங்க எல்லாம் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இவர்களுடைய கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க பெரும்பாலான இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது கிடையாதுங்க எதிர்நீச்சல் போட்டு தான் எல்லாத்தையுமே அடைஞ்சிருப்பாங்க பெரும்பாலான சமயத்துல இவங்களுக்கு எல்லாம் சூப்பரா இருந்திருக்கும் பினிஷிங் மட்டும் சரியா இருக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்கும் போது பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க சுறுசுறுப்பா வேலைகளை செய்வாங்க

ரொம்ப ஏழையா இருந்தாலும் சரி ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்தாலுமே சரி பாசத்தை காட்டுறதுல இவங்கலாம் பயங்கர பணக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் மத்தவங்க மேல அக்கறை காட்டுறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம் இவங்க கிட்ட யாராவது சென்டிமெண்டா பேசிட்டாங்க அப்படின்னா இவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க இல்லாதத கூட கடை வாங்கியாத கொடுத்துருவாங்க இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலுமே ஈஸியா நம்பிடுவாங்க இவங்க கிட்ட நீங்க ஒரு வேலையை கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அதை கரெக்டான நேரத்துல டான்னு செஞ்சு முடிப்பாங்க ஒருவேளை இவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுங்களேன் இது அப்படியே உள்டாவா நடக்கும்

கெண்டகம் போன்ற சனி பகவானின் காலகட்டங்கள்ல இந்த சோம்பல் இந்த லேசினஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவை இல்லாத தூக்கத்தை தூர துரத்தி அடிச்சிங்க அப்படின்னாக்கா தைரியமா உங்களுக்கு என்று தனி சாம்ராஜ்யத்தை அமைக்கலாங்க இவங்களும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய நேரம் நண்பர்களுடன் டைம் ஸ்பென்ட் பண்றதை தான் விரும்புவாங்க இவங்க கூட படித்த பழைய நண்பர்கள் டீச்சர்ஸ் பழைய நலம் விரும்பிகள அடிக்கடி நினைத்து பார்ப்பாங்க இவங்களா ரொம்ப நல்லவங்க கிடையாதுங்க கொஞ்சம் கெட்டவங்க தான் இருந்தாலுமே யாரையாவது தேவையில்லாம திட்டிட்டோம் மரியாதை இல்லாம பேசிட்டோம் அவங்க மேல தப்பு இல்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே மனம் வருந்துவாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க யார்கிட்டயுமே போயிட்டு உதவி கேட்க தயங்குவாங்க அதே நேரம் இவங்க கிட்ட யாராச்சும் உதவின்னு வந்து நின்னா எப்படியாவது உதவி செஞ்சு முடிக்கணும்னு துடியா துடிப்பாங்க இவங்க கிட்ட இல்லனா கூட கடன் வாங்கியாவது கொடுத்து உதவி செய்வாங்க இந்த கடனை பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா கடன் வாங்கினா அதை அடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க ஒரு சில ராசிகள் கடன் வாங்கினா ஈஸியா வேலை முடியும் கடனும் அடையும் கடன் வாங்கினா மட்டும்தான் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும் ஆனா இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க அதனால

மேல செலவு செஞ்சத நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க ஏன்னா இது இவ்வளவு செலவு பண்ணிட்டு சேர்த்து வச்சிருந்தா இவ்வளவு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம் கடவுள் எப்பயுமே துணையா இருப்பாரு எப்படி ஒற்றை சூரியன் ஒரு கோடி நதிகள்ல ஒரே நேரத்துல நீராடுவதை போல நாம் அனைவரையும் படைத்து காக்கும் தெய்வம் உங்களுடைய வெற்றிக்கு துணையா நின்றே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க ஆழ்ந்த கடவுள் வழிபாடு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்கோங்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேக்குற முக்கியமான கேள்வி என்னன்னா நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் தொழில் செய்யலாமா இல்ல கை கட்டி வாய்ப்பத்தி உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமை வேலை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க இவங்க செய்யற வேலையால வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபம் வருங்க ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ தம்மா துண்டு தான் அதுக்கே நீங்க போராட வேண்டியிருக்கும் அதனால நீங்களே சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க பொதுவாவே நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு உங்களுக்கு சொந்தமான தொழில் செய்யும் வாய்ப்புகள் கட்டாயமா வருங்க அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணாலே போதும் வெற்றி படிகள் ஏறி கோட்டீஸ்வரன் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஜீரோ இன்வெஸ்ட்மென்ட்ல இல்லனா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும் வீண் வம்புக்கு போக மாட்டாங்க வந்த சண்டைய விடவும் மாட்டாங்க பாசத்துக்கு முன்னாடி பணியா இருப்பாங்க பகைக்கு முன்னாடி எரிமலையா எதிரி பகுதிகளை வெடிச்சு செதற வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவர்களை யாராச்சும் சீனா அவர்கள் நிலைமை அதோ கதி தான் அது பேசுறதா இருக்கட்டும் செய்கையா இருக்கட்டும் தரமா இருக்குங்க ஒரு சிலர் வரவு கேட்ட செலவு செய்வாங்க ஒரு சிலர் கடனை வாங்கி செலவு செய்வாங்க அதனால தான் என்னவோ நம்ம கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி கேட்கறதுல ஒரு முக்கியமான விஷயம் ஏகப்பட்ட கடன் இருக்கு அது எப்ப தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான சூட்சமத்தை நான் இப்ப சொல்றேன் வீடியோ ஃபுல்லா நிறைய விஷயங்களை நிறைய சீக்கிரட்டா வாழ்க்கையில முன்னேறதுக்கு சொல்லி இருப்பேன் அதுல முக்கியமானது கடன் எப்படி அடையும் அப்படின்றது

அதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சுவடிகளிலுமே இருக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் தாங்க பேசும் மீதி இருக்கிற எழுபத்தி சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகிறது அமர்ச்சிக்கிறது தாங்க இருக்கு அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும் அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும் அர்த்தாஷ்டிரமா இருக்கட்டும் கெண்டகமா இருக்கட்டும் அவர் ஒரு ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்மக்காரகன் போன ஜென்மத்தில் என்ன நடந்துச்சோ அதை இந்த ஜென்மத்தில் கிளியர் பண்ணுவாரு முக்கியமா இந்த ராசிக்காரங்க ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குறாங்க அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாம திணறி போயிடுறாங்க உங்களுடைய கடனை தீர்க்க முடிஞ்ச வரைக்கும் திங்கள்கிழமைகள்ல கடனை வாங்க ட்ரை பண்ணுங்க லோனா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் செவ்வாய்க்கிழமைகள்ல கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அது திரும்ப திரும்ப கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும் பைரவர் வழிபாடு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் நம்ம கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பா எனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு நான் அவருகிட்ட போனேன் இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அதுக்காக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க இதெல்லாம் உண்மையா குருஜி அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க

சம்பாதிக்கிற பணம் கையிலே இருக்கணும் அப்படின்னாக்கா சம்பளம் வாங்கும்போதே போதே அதுல ஒரு பகுதிய கையில எடுத்துட்டு கூடவே ஒரு பாக்கெட்டு உப்பு கொஞ்சோண்டு மில்க் ஸ்வீட் கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து வீட்டுல சாமி ரூம்ல வச்சு வணங்கி வர உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும் தேவையற்ற செலவுகளும் கம்மியாகும் வீட்டுல மகாலட்சுமி ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக இந்த ராசிக்காரங்க யாருக்காவது கடனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது தண்ணியில போட்ட வெள்ளம் போல கரைஞ்சி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க அதே நேரம் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்பை மூன்று முறை எடுத்து அதை ஒரு மஞ்ச துணியில வச்சு இந்த மஞ்ச துணிய முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல்லுப்ப பூஜை ரூம்லயே வச்சு மறுவாரம் வரக்கூடிய செவ்வாய் கிழமைகள்ல செவ்வாய் ஓரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்ப எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சிருங்க கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியா குறையணும் கரையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க அந்த கரைந்த தண்ணீரை உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க மனதார நீங்க வேண்டீங்க நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலுமே சரி தண்ணீர்ல கரைத்த வெள்ளம் போல சாரி இந்த உப்ப போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க கூடவே திங்கட்கிழமைகள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும் திரு ஆவினன் குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமானை செவ்வாய் கிழமைகள்ல வணங்கி வர கடன் பிரச்சனை கட்டாயமா நீங்குங்க இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன் இதை அனுபவிச்சவங்கள நம்ம கிட்ட சொல்லி இருக்காங்க அடுத்தது நிறைய பேர் சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க ஜாதகத்துல வீடு மனை போன்ற சொத்துகள் பெற அதற்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா உங்களுடைய இளம் வயதிலேயே நீங்க இடம் மனை வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒருவேளை செவ்வாய் பகவான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அதை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக செவ்வாய் கிழமைகள்ல முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவ் கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ணை திங்கக்கிழமையிலேயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய் கிழமைகள்ல ஒரு சிவ லிங்கம் மாதிரி பிடிச்சு வணங்கி வர அந்த இடம் உங்க கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு பொதுவாகவே இவங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்கலாம் அதுல ஒன்று அல்லது இரண்டு நண்பர்கள் மட்டும்தான் நீங்க உண்மையாவே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் மற்ற எல்லாருமே நீங்க அவங்களுக்கு எப்பதான் தேவைப்படுறீங்களோ அப்ப மட்டும்தான் உங்களை கண்டுப்பாங்க அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது உங்களுக்கு உதவுறதுக்கு அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க அதே நேரம் அவங்களுக்கு நீங்க அப்படின்னாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க நீங்களா ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம் சேஞ்சரா இருப்பீங்க இவங்க யாருக்கெல்லாம் பாவப்பட்டு அசிச்சோ அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுமே அப்படின்ட்டு உதவி செய்யறாங்களோ அவங்க மூலியமா தான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்தே தீருங்க இது உங்களுடைய விதி அதுல எந்த மாற்றமும் இல்ல நீங்க கடவுள் மேல பக்தியா இருந்து பாருங்க உங்களுடைய நாற்பது வயசுக்கு மேல அவர் உங்களை அலைக்கா கொண்டு போய் டாப்ல உட்கார வச்சிருவாருங்க நீங்க வரணும்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன் தான் தடைகள் வந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர்கள் எதிரிகளா வந்து தடுத்து கொடுத்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தடுக்கவே முடியாதுங்க அதுதான் கடவுளின் டிசைன் உங்களுடைய விதியை ஏற்கனவே ஒரு பக்கமா எழுதியாச்சுங்க தட்டாயம் வாய்ப்புகள் வரும் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டு தட்டும் அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்க நீங்க ஜெயிக்கிறத யாராலையுமே சாரி எவனாலையுமே தடுக்க முடியாதுங்க ஒரு சிலர் நல்ல வாய்ப்புகள் வரும்போது கூட சாத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி கூடவே இருக்கு அப்படின்னாக்கா முக்கியமான வேலையை உடனே செய்யணும் அப்படின்னும் போது கூட நாளைக்கு செஞ்சுக்கலாமே

நல்ல நேரத்துல தவறான முறையில் நீங்க சம்பாதிக்கிற பணமா இருக்கட்டும் பேரா இருக்கட்டும் புகழா இருக்கட்டும் எல்லாமே கெட்ட நேரம் வரும்போது இந்த ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்ம சனி பகவான் காலகட்டத்துல மொத்தமா புடிங்கிட்டு போயிடுங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நீங்களே நிறைய பேரை பார்த்திருப்பீங்க குடும்பத்துக்காகவே மாடு மாறி உழைத்து செருப்பா தேஞ்சி தனக்கென்று எதுவுமே சேர்த்து வைக்க தெரியாத ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் மிகவும் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லாங்க வேலை சரி இடத்துல கூட சரி ரெண்டு ஷிப்ட் மூணு ஷிப்ட் ஆனா கூட அந்த வேலையை பக்கம் முடிச்சு பேக் பண்ணி அமிச்சுட்டு தான் வேலையை விட்டு வெளியவே வருவாங்க முடிஞ்ச வரைக்கும் தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள்ல இந்த ராசிக்காரர்கள் தலை வச்சு படுத்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதீதமான பாசிட்டிவ் எனர்ஜியால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க இவங்க எல்லாம் பாத்தீங்க சுதந்திரமா இருக்கிறத விரும்புவாங்க யாராவது அட்வைஸ் பண்ணா கூட சரி ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஒரு மாசத்துல ஒரு இருபத்தி நாள் பயங்கர அஃபெக்ஷனா ரொமான்டிக்கா பாசமா இருப்பாங்க ஏதாவது ஒரு நாள் பாயிர ரூபா பிடிச்சி கத்தி விட்டுருவாங்க அப்படின்னு வைங்களேன் அந்த ஒரு நாள் சண்டை அவங்க காட்டின அந்த இருபத்தி ஒன்பது நாள் அந்த பழகுன பழக்கமே டோட்டலா வேஸ்ட் யாருமே அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்க ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த டார்கெட்ட ரீச் பண்றதுக்காக எவ்வளவு ஷார்ட்கட்டை வேணாலும் புடிச்சு எப்படியாவது அதை அடைஞ்சே தீருவாங்க சில சமயம் தோல்வியும் அடைவாங்க யாரால அப்படின்னாக்கா இவர்களுடைய கோபத்தால இல்லனா இவர்களுடைய நண்பர்களால அப்படின்னு சொல்லலாம் கடவுள் அப்படின்னா எந்த மதமா இருந்தாலுமே சரிங்க பஞ்ச தாங்க கடவுள் நீங்களே பாருங்களேன் இந்து கோயிலா இருக்கட்டும் கிறிஸ்துவ கோயிலா இருக்கட்டும் முஸ்லீம் கோயிலா இருக்கட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல பயங்கர உயரத்துல இருக்கும் அதுக்கு மேல ஒரு மெட்டல் இருக்கும் அதன் மூலமா வானத்துல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிவிடும் இதுதாங்க அந்த கோயிலுடைய கான்செப்ட் எல்லா கோயிலுமே பஞ்சபூதத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஏன் உங்க வீட்டுல கூட குறிப்பா பாத்தீங்க அப்படின்னாக்கா எத்தனை பேர் இதுல காத்த கண்ணால பாத்துருக்கீங்க எல்லாருமே சொல்லுவீங்க இல்ல அப்படின்ட்டு அப்படி கிடையாதுங்க வீட்டுல நம்ம ஊதுவத்தி கொளுத்தும்போது போது அதுல இருந்து அந்த புகை அது தாங்க காத்து பூக்களின் நறுமணம் நம்ம நுகர்றோம் இல்லையா அது காத்தின் மூலமா தான் பெல் அடிக்கும் ஏற்படுகின்ற சத்தம் அந்த ஒளி அலைகள் காட்டின் மூலமா தான் நம்மளுக்கு கேட்குது பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணீர் நீர் ஏத்தி வைக்கிற விளக்கு நெருப்பு தரையில சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறமே அது நிலம் கை கூப்பி அண்டவா அப்படின்னு கேக்குறமே அது தாங்க ஆகாயம் இந்த மாதிரி பஞ்சபூதத்தையுமே நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்க்கை முறையில நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கூட அதன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் உண்மையா சொல்றாங்க நம்மளுது ஒரு ஆராய்ச்சி நிலையம் அப்படின்றதால ஏகப்பட்ட

ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்